நீர் என்பது உயிரின் ஆதாரம். அதுவே வாழ்வின் முதற் கொள்கை. சென்னை குடிநீர் வாரியம் சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் ஒரு கோடி நபர்களுக்கு ஆறு ஏரிகள் மற்றும் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையங்கள் மூலமாக நாளொன்றுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது எம்எல்டி வரை பாதுகாப்பான குடிநீரை வழங்கி வருகிறது. இந்நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகமான மக்கள் கூடும் பகுதிகளில் பொதுமக்களுக்கு கட்டணமில்லா பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலின் அடிப்படையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், வணிக பகுதிகள் மற்றும் கடற்கரைகள் என மொத்தம் ஐம்பது இடங்களில் முதற்கட்டமாக பொதுமக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்கும் திறன்மிகு தானியங்கி கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்களில் பொதுமக்கள் ஒரு லிட்டர் மற்றும் நூற்றி ஐம்பது மில்லி அளவில் குடிநீரை எளிதாக பெறும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குடிநீர் முதலில் சுத்திகரிக்கப்பட்ட நிலையிலிருந்து மேலும் தேவையான வடிகட்டல் மற்றும் அல்ட்ரா வடிகட்டல் முறைகள் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த இயந்திரங்கள் அனைத்தும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும். சேமிப்பு டேங்குகளில் நீரின் அளவு பாதியாக குறையும் போது அதனை தானியங்கி நிரப்பும் முறை மூலம் விரைவாக நிரப்பும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எல்லா பருவ நிலைகளிலும் இயங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த இயந்திரங்கள் மக்களின் தாகத்தையும் நலத்தையும் கவனிக்கும் ஒரு முன்னோடியான நடவடிக்கையாக விளங்குகிறது. இது போன்ற நவீன திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நலனில் ஆழமான அக்கறையுடன் செயல்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.